இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான எல்லாருக்கும் பிடிச்ச உளுந்து வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு 2 கப் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணி வச்சுருந்தேன் ஒரு 2 மணி நேரம். இப்போ அதை இந்த மாதிரி மாவை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து சேர்க்காம கெட்டியாக மாவை அரைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வடைக்கு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு இந்த மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட 2 பெரிய சைஸ் ஆனியனை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பச்சை மிளகாவும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பவுலில் தனியாக தண்ணி வச்சுக்கோங்க. கையை இந்த மாதிரி நனைச்சிட்டு இப்படி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்துக்கோங்க உருண்டையாக. அது கூட உங்கள் கட்டை விரலை வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டை செஞ்சுட்டு அப்படியே வந்து சூடான ஆயிலில் போட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக வடை செஞ்சிடலாம், ஒன்றும் டஃப்பெல்லாம் கிடையாது. பாருங்கள், இது மாதிரி ஒரு உருண்டையாக வந்து உருட்டிக்கோங்க. இப்போ நம்ம கட்டை விரலை வச்சு இப்படி செஞ்சுட்டு அப்படியே விட்டுடலாம். தண்ணியில் கை நனைக்கிறதுனால மாவு கையில் ஒட்டிட்டுலாம் இருக்கும் அப்படின்னு பயப்படாதீங்க. தண்ணியில் நனைக்கிறதுனால மாவு வந்து டக்குன்னு விழுந்துரும் ஆயிலில், ஒன்றும் டென்ஷன் இல்லை. கையாலே ரொம்ப பர்ஃபெக்டாக வடை சுடுவாங்க. ஸோ அச்செல்லாம் ஒன்றுமே தேவை கிடையாது. இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் மாவு மட்டும் தண்ணியாக அரைச்சிடாதீங்க. மாவு பதம் மட்டும் கரெக்டாக இருக்கணும். தண்ணி கம்மியாக சேர்த்து நல்லா கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டாவது பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேகட்டும் வடை. வடை நம்ம ஆயிலில் பார்க்கும் போது வந்து சீக்கிரமாக நல்லா வெந்துட்டது மாதிரி தெரியும். பட் வெளியில் எடுத்ததுக்கப்புறமா வந்து வெள்ளை கலரில் இருக்கும். அதனால நம்ம கடாயில் இருக்கும் போது நல்லா ஒரு ப்ரௌன் கலரில், கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா எடுத்திங்கன்னா ஆறுனதுக்கப்புறமாவும் அந்த கலரில் தான் தெரியும். ஸோ சீக்கிரமாக எடுத்துட்டிங்கன்னா வேகாத மாதிரி நல்லா இருக்காது. இப்படி எடுத்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்திருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்கிற மாவையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மெதுவடை கூட கெட்டியான கோகோனட் சட்னி வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.